எப்பா எப்பப்பப்பப்பா. வரவ பரவலா எரும மாட்டு பிஸ்கட்டை கொடுத்து வயித்தை அடிச்சு கலக்க வைக்கிறானுங்கடா சாமி. யாய், அந்த கக்கூசு கதவை பூட்டிட்டு இனி எக்காரணத்தை கொண்டு பாத்திரமும் போக சத்து இல்ல. ஏமா, கக்கூசுக்கு பூட்டு போடக்கூடாதுமா, உங்க வாய்க்கு தான் பூட்டு போடணும். ஏமா குரங்கு கடிச்சது பெருச்சாளி கடிச்சதுன்னு கண்டதா சாப்பிட்டுட்டு இருக்கியே. ஏமா, நாம எப்படிமா அந்த ரிஷபராசி சக்தி வாய்ந்த காளைய கூட்டிட்டு போறது? வேற வழி இல்ல, நாம எல்லாரும் அந்த காளைய திருட போறோம். இந்த பத்திரக்காளி திருடனை பிடிச்சுதானே பாத்திருப்பிய, திருடி பார்த்தது இல்ல, இனி பாப்பிய. எலா எடுங்களா வண்டிய. ஏமா, இந்த டிராக்டர்லயாமா நாம காளை மாட்டை பிடிச்சிட்டு வர போறோம்? <laughs> ஆமா பிள்ளைகளா, இந்த டிராக்டர்ல தான் போறோம். அது சரி ஏமா, டிராக்டரை யாருமா ஓட்டுவா? <laughs> வேற யாரு, நான் தான். நீங்களா? <laughs> பிள்ளைகளா, அம்மா சைக்கிள் ஓட்டி தானே பாத்திருப்பிய, டிராக்டர் ஓட்டி பார்த்தது இல்ல, இனி பாப்பிய. ஏமா, நீங்க சைக்கிள் ஓட்டியே நாங்க பார்த்தது இல்லம்மா. ஏய், சைக்கிள் ஓட்டி பார்த்ததில்ல, சுடிதார் போட்டு பார்த்ததில்லன்னு வெட்டி நியாயம் பேசுறத விட்டுட்டு போய் டிராக்டர்ல ஏறுங்க. நாம சீக்கிரமா அந்த பண்ணையார் வீட்டுக்கு போய் ரிஷபராசி சக்தி நிறைஞ்ச அந்த காளைய புடிச்சிட்டு சீக்கிரமா இந்தியாவுக்கு போகணும். நான் என்ன கதையா சொல்லிட்டு இருக்கேன்? பேத்து பேத்து பாத்துட்டு இருக்கியா? சீக்கிரம் வண்டியில ஏறுங்க. சரிம்மா. வண்டி கிளம்ப போவது, கெட்டியா புடிச்சுக்கங்க. அடே கப்பா, ஏமா பரவாயில்லையே, டிராக்டரை பயங்கர வேகமா ஓட்டுறிய. <laughs> பிள்ளைவளா, அம்மா ரொம்ப புத்திசாலி மக்கா. அம்மா எல்லா வண்டியும் ஓட்ட தெரியும். ஏமா எம்பிட்டு முறை ஸ்கூல் பஸ்ஸ விட்டுருக்கேன், அப்பெல்லாம் ஒரு டப்பா சைக்கிள்ல தானப்பா கூட்டு போவிய. டிராக்டர்ல ஸ்கூலுக்கு போயிருந்தா எப்படி இருந்திருக்கும். ஏம்மா, அங்க பாருங்கம்மா. அச்சச்சச்சச்சோ, போலீஸ் வண்டி வேற நிக்குதே. அம்மா, வசமா மாட்ட போறோமா? என்ன இது, இந்நேரத்துல டிராக்டரை ஓட்டிட்டு வாராவ? ஏய் ஏட்டையா, அந்த டிராக்டரை நிப்பாட்ட சொல்லு. அம்மாடி, விசில் அடிச்சு வேற கூப்பிடுறாவல, வசமா சிக்கிட்டோம், போச்சு, வசமா மாட்டிக்கிட்டோம்.
வண்டியை விட்டு இறங்கு இறங்கு. என்ன இதெல்லாம்?
அட இது வாங்க ஐயா, பார்த்தா தெரியல, டிராக்டருங்க ஐயா.
ஏமா ஏய், நான் என்ன ஏரோப்ளான்னு நான் சொன்னேன்? இது டிராக்டர்னு எனக்கு தெரியாதா? இந்த நட்ட நடு ராத்திரியில டிராக்டரை ஓட்டிட்டு எங்க போறீங்க?
அது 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 வந்தையா, கட்டடத்துக்கு செங்கலை எடுத்துட்டு போக போறையா.
என்னது செங்கலை வாங்க போறீங்களா? எங்க?
அது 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 வந்து செங்கல் கடையில வாங்க போறையா.
ஏமா ஏய், செங்கலை செங்கல் கடையில வாங்காம பின்ன பரோட்டா கடையிலயும் பாத்திர கடையிலயுமா வாங்குவாவ? செங்கல் கடையில தான் செங்கல் வாங்குவாவன்னு எனக்கு தெரியாதா? நீங்க வாங்க போற அந்த செங்கல் கடை எங்க இருக்கு? இந்நேரத்துல எவன் கடையை திறந்து வச்சிருக்கான் அதை சொல்லுங்க.
ஆத்தே, இந்த போலீஸ்கார கேள்வி மேல கேள்வி கேக்குறாவளே, ஒண்ணுமே பதில் சொல்ல தெரியலையே.
என்னம்மா முழிச்சிட்டு இருக்கியே? அதான் எங்க ஐயா கேட்காவல, நீங்க வாங்க போற அந்த செங்கல் கடை எங்க இருக்கு?
ஆமா, கேட்க மறந்துட்ட ஐயா, நீங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸா? ஜெராக்ஸ் மிஷின்ல போட்ட ஆதார் கார்டு மாதிரி ஒரே மாதிரி இருக்கியே. ஆமா அங்கிள், நீங்க ரெண்டு பேரும் சினிமா நடிகர்கள் மாதிரி சூப்பரா அழகா இருக்கீங்க.
பாத்தியா ஏட்டையா, நாம ரெண்டு பேரும் சினிமா நடிகர்கள் மாதிரி சூப்பரா இருக்கோமா? என்ன செய்யறது பாப்பா, உனக்கு தெரியுது, ஆனா இந்த நாட்டு மக்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதே. எவ்வளவு ஏன், சிங்கம் படத்துல நான் தான் நடிக்க வேண்டியது இருந்துச்சு. என்ன செய்யறதுப்பா, அந்த திருடனுங்களை பிடிக்கிறதுல பிஸியா இருந்தனால பட வாய்ப்பு அப்படியே வாழைப்பழ மாதிரி நழுவி ஓடிட்டு.
அதனால என்னன்னா, காஞ்சனா பார்ட் 5ல காஞ்சனா பேய்க்கு சித்தப்பாவா நடிக்க சூப்பரா இருக்கு.
என்னது சித்தப்பாவா?
என்னது சித்தப்பாவா? எட்டிய குருவி கூடுமண்ட எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குது, வாயை கொடுத்து மாட்டிக்காத. அது ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கு இருக்கிற திறமைக்கு அந்த நடிகர் விஜய உங்களுக்கு சித்தப்பாவா நடிக்கலான்னு சொன்னாங்க, அவ்வளவுதான்.
போதுமா போதும், எங்களை ரொம்ப புகழாதிய.
ஐயா, பட வாய்ப்பு ஏதாச்சும் கிடைச்சதுன்னா மறக்காம எங்களை கூப்பிடுங்க. அப்ப சரி, நாங்க வரட்டுமா?
கண்டிப்பாமா, கிங்காங் படத்துல கிங்காங்க்கு பெரியம்மாவா உங்களை கண்டிப்பா நடிக்க வைக்கிறேன். போயிட்டு வாங்க, பாய்.
என்ன சொன்னா கிங்காங்க்கு பெரியம்மாவா? ஏமா ஏமா அமைதியா இருங்கம்மா, போலீஸை கிளம்ப சொல்லிட்டாவ, இதான் நல்ல சந்தர்ப்பம், வாங்கம்மா திரும்பி பார்க்காம ஓடிடுவோம். இவன இன்னொரு நாள் பாத்துக்கிறேன். சிங்க அங்கிள் போயிட்டு வரோம் அங்கிள், டாடா பாய்.
பார்த்து வண்டியில ஏறி போயிட்டாங்கம்மா, பாய்.
ஏன் ஏட்டையா, நாம சினிமா படத்துல நடிச்சோம்னா எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்குங்க ஐயா. அம்மா ஒரு நிமிஷம், செங்கல் கடை எங்க இருக்குன்னு கேட்க மறந்துட்டோமே.
ஆமா, சூப்பரா போலீஸுக்கே டிபிக்கு கொடுத்துட்டு தப்பிச்சு வந்துட்டோமா.
எப்படியோ பிரச்சனையில இருந்து தப்பிச்சு ஓடியாச்சு.
யாரு இந்நேரத்துல பான் அடிக்காவோ? ஹலோ, யாரு? அக்கா பத்திரகாளி அக்கா, நான் தான் சுதா பேசுறேன். அடடே சுதாவா? என்னம்மா சுதா, எப்படி இருக்கா? அக்கா பத்திரகாளி அக்கா, எங்கக்கா இருக்கீங்க? அம்மா சுதா, நான் பயங்கர வேகமா டிராக்டர் ஓட்டிட்டு இருக்கேன் கண்ணு. நீங்க டிராக்டர் ஓட்டுறீங்க, இங்க பேயெல்லாம் சேர்ந்து ரயில் வண்டி ஓட்டுதுக்கா.
பூம் பூம் பூம், புஜுக் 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 புஜுக்,
பாம் பாம்.
எம்மாடி சுதா, பேய்கிட்ட மாட்டிக்கிட்டியா?
இங்க பாரு சுதா, நான் சொல்றத பயப்படாம கேளு. நம்ம வீட்டு பாத்ரூமுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்க, அங்க பேயெல்லாம் வராது. என்னக்கா சொன்னீங்க? பாத்ரூமுக்குள்ள ஒளிஞ்சிக்கணுமா? அக்கா பாத்ரூம்ல பேய பாட்டு பாடிட்டே குளிச்சிட்டு இருக்குதுக்கா. சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால், கொடை என்ன கொடை என்ன தாக்கிலியே. சரியா போச்சு. அம்மா சுதா, இப்ப என்னம்மா செய்ய போறோம்? அக்கா பத்திரகாளி அக்கா, நீங்க சீக்கிரமா வரலைன்னா இந்த பேய்களோட சேர்ந்து நானா பேயா மாறிடுவனோட பயமா இருக்குக்கா. தயவு செஞ்சு சீக்கிரமா இந்த பாட்டை கூட்டிட்டு வாங்கக்கா. இந்த கொடூரமான பாட்டை கேட்க முடியல.
சரி சுதா, நீ பயப்படாத, நாங்க சீக்கிரமா வந்துடுறோம்.
ஏம்மா அதோ அங்க பாருங்கம்மா, அந்த மூக்காண்டி என்ன வீடு வந்துருச்சு. சீக்கிரமாக்கா, நாம அந்த காளைய பிடிச்சே ஆகணும். இறங்குங்க.